குடியாத்தம் நகரின் பல்வேறு பகுதிகளில் வேலூர் எம்பி கதிர் ஆனந்த் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தொகுதியில் வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த் திறந்த ஜீப்பில் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். நகரின் பல்வேறு பகுதிகளில் நன்றி தெரிவித்தார். அப்போது திமுகவினர் பட்டாசு வெடித்து சிறப்பாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் 36வது வார்டுக்கு சென்ற எம்பி கதிர் ஆனந்த் அங்கு உள்ள அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் நகர துணை செயலாளரும் நகர்மன்ற உறுப்பினருமான மனோஜ் தலைமையில் எம்பி கதிர் ஆனந்த் அவர்களுக்கு ஆளுரை மாலை அணிவித்தும் பெண்கள் ஆரத்தி எடுத்தும் பூசணிக்காய் உடைத்தும் சிறப்பான முறையில் வரவேற்றனர். நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் குடியாத்தம் தொகுதியில் தான் அதிகப்படியான வாக்கு பெற்றேன். அதற்கு நன்றி கடனாக பொதுமக்களின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பேன், அனைத்து திட்டங்களையும் பெற்றுத் தருவேன் என்றார். இதில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுல் விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தேர்தலை நாம் அத்தனை தேர்தலுமே வெற்றி தோல்வி வெற்றியை கொடுத்த வாக்காளர் பெருமக்களுக்கு மீண்டும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி, அதற்காகவும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அதுல ஒரு குறிப்பிட்ட வார்டுலையும் வாங்கின ஓட்டு வித்தியாசத்தை விட மனோஜ் வாங்கி கொடுத்திருக்கிற ஓட்டு வித்தியாசம் தான் அதிகம்.